Bigg Boss வரலாற்றிலேயே முதல் முறையாக அதிசயம் ஆனால் உண்மை. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the promos வந்துட்டு விஜே பார்வதி அப்படி இல்லைனா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் ரெண்டு பேருமே கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை தான் ப்ரோமோவாக ஷேர் பண்ணுவாங்க. அவங்க அமைதியாக இருந்தால் ஹவுஸ்மேட்ஸ் யாராச்சும் கடுப்பாகி கத்துவாங்க. ப்ரோமோ வீடியோவை ஹெட்செட் போட்டுக்கிட்டு பார்த்தாங்க அப்படின்னா காது வலியும் வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரோமோஸ் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் இன்னைக்கு வெளியாகி இருக்கிற மூணாவது ப்ரோமோ வீடியோவை பார்த்த பிக் பாஸ் பார்வையாளர்களுக்கு அவங்களுடைய கண்கள் காதுகளை அவங்களாலேயே நம்ப முடியல. அதுக்கு காரணம் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க முதல் முறையாக சண்டை போடாமல் சின்ன பிள்ளைங்க போல சாபூத்ரி போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, எனக்கு இந்த கேமே வரலன்னு கானா வினோத் அடிச்சப்போ தெரிவிச்சிருந்தாரு வாட்டர்மெலான் ஸ்டார். ஆனால் கேமை கற்றுக்கிட்டு கம்ருதன் கிட்ட தெளிவாக விளையாடினாரு. ஆஹா, வன்மம் இல்லாமல் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க இவ்வளோ நட்பாக சந்தோஷமாக இப்படி குழந்தைங்க மாதிரி சிரித்து விளையாடுறத பார்க்கும்போதே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த சந்தோஷம் எத்தனை நிமிஷத்துக்குன்னு தான் தெரியல. ஹாப்பியான ப்ரோமோ வீடியோவை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிக் பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக போட்டியாளர்கள் இப்படி சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறோம். டாக்ஸிக் சீசனில் இந்த மாதிரி ஜாலியாக வீடியோ வந்திருக்கிறது நல்லது தான். இப்படி ஒரு ஜாலியான ப்ரோமோ வீடியோவை பார்த்து எவ்வளோ நாளாயிருச்சு. விக்ரமன் பட குடும்பம் மாதிரி இருக்காங்களே, இப்போதான் மனிதர்கள் மாதிரி நடந்துக்கிறாங்க ஹவுஸ்மேட்ஸ். முன்னாடி கமலஹாசன் தொகுத்து வழங்கினப்போ வார நாட்கள் முழுவதுமே சண்டை போட்டுட்டு வெள்ளிக்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சமத்தாயிடுவாங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது அதுதான் எங்கள் ஞாபகத்துக்கு வருது அப்படிங்கிற மாதிரி இந்த மூணாவது ப்ரோமோவை பார்த்தவங்க வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. மேலும் நம்ம பிக் பாஸ் சீசன் த்ரீயோட வைப் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அண்ட் இன்னைக்கு வெளியான மூணு ப்ரோமோ வீடியோக்கள்லையும் பார்த்தீங்கன்னா யாருமே கத்தலை. ஸோ எனிவே, இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.